என்ற திருப்பலியின் மைய கருத்தாக கிறிஸ்துவிடமிருந்து அனுப்பப்படுகின்ற அப்போஸ்தலர்களாக, சீடர்களாக இருக்க வேண்டும் என்ற கருத்தை பீடத்திலே கிறிஸ்துவில் நாம் என்று ஒரு கிறிஸ்துவை வில்லாக பாவித்து அதிலிருந்து புறப்பட்டு செல்கின்ற அம்பாக நாம் இருக்க வேண்டும் என்ற கருத்தை தியானத்துக்கும் சிந்தனைக்கும் ஜெபத்துக்கும் வைத்திருக்கிறோம். கிறிஸ்து என்பது வில்லாக, அம்பு நாம், கிறிஸ்துவில் நாம் என்ற கருத்தில்.
அச்சஸ்த சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் சத்துக்களிடமிருந்து எங்களை ரட்சித்தருளும். எங்கள் சர்வேஸ்வராம் தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கும்
எந்நேரமும் ஆராதனையும் துதியும் ஸ்தோத்திரம் நமஸ்காரமும் உண்டாகக்கடவது.
புனித பலியினில் கலந்திடுவோம், துணிவுடன் இயேசுவின் வழி நடப்போம். கூடிடுவோம், ஒன்றாய் கூடிடுவோம், பகிர்ந்திடுவோம், என்றும் மகிழ்ந்திடுவோம். புனித பலியினில் கலந்திடுவோம், துணிவுடன் இயேசுவின் வழி நடப்போம்.
தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
தயவுசெய்து அமருங்கள். இறை இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, செபிப்போம். எழுந்து நிற்போம். எல்லாம் வல்ல இறைவா, உமது தூய ஆவியாரை அனுப்பி எங்களை வழிநடத்த எங்களுக்கு முன்னும் துணையாயிருக்க எங்களுக்குள்ளும் பாதுகாவலாக இருக்க எங்களுக்கு பின்னும் இருந்து எங்களை ஆசீர்வதிப்பீராக. எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. ஆமென். ஜெபிப்போமாக. இறைவா, தவறி நடப்போர் நன்னெறிக்கு திரும்பி வர அவர்களுக்கு உமது உண்மையின் ஒளியை காட்டுகின்றீர். கிறிஸ்துவ நம்பிக்கையை கடைபிடிப்போர் அனைவரும் தமது பெயருக்கு பொருந்தாதவற்றை விளக்கவும் ஏற்றவற்றை செயல்படுத்தவும் செய்தருள்வீராக. உம்மோடு பரிசுத்தாவின் ஐக்கியத்தில் இறைவனாக என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, உம் பேரன்பை எங்களுக்கு காட்டியருளும்.
எல்லோரும் சேர்ந்து
தம் மக்களுக்கு, தம் பற்றுமிகு அடியார்க்கு நிறைவாழ்வை அவர் வாக்களிக்கின்றார். அவருக்கு அஞ்சி நடப்போர்க்கு அவரது மீட்பு அண்மையில் உள்ளது என்பது உறுதி. பேரன்பும் உண்மையும் ஒன்றை ஒன்று சந்திக்கும். நீதியும் நிறைவாழ்வும் ஒன்றை ஒன்று முத்தமிடும். மண்ணினின்று உண்மை முளைத்தெழும், விண்ணினின்று நீதி கீழ்நோக்கும். நல்லதையே ஆண்டவர் அருள்வார், நல்விளைவை நம் நாடு நல்கும். நீதி அவர் முன் செல்லும், அவர் தம் அடிச்சுவடுகளுக்கு வழிவகுக்கும்.
ஆண்டவரே, உம் பேரன்பை எங்களுக்கு காட்டியருளும்.
இரண்டாம் வாசகம். உலகம் தோன்றுவதற்கு முன்பே கடவுள் நம்மை கிறிஸ்து வழியாக தேர்ந்தெடுத்தார். திருத்தூதர் பவுல் எபேசியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்த வாசகம். நாம் தூயவராகவும் மாசற்றவராகவும் தம் முன் விளங்கும்படி உலகம் தோன்றுவதற்கு முன்பே கடவுள் நம்மை கிறிஸ்து வழியாக தேர்ந்தெடுத்தார். இயேசு கிறிஸ்து மூலம் தமக்கு சொந்தமான பிள்ளைகளாக்கிக் கொள்ள அன்பினால் முன்குறித்து வைத்தார். இதுவே அவரது விருப்பம், இதுவே அவரது திருவுளம். கடவுள் தமது திருவுளத்தின் திட்டப்படி அனைத்தையும் செயல்படுத்தி வருகின்றார். அவரது தீர்மானத்தால் நாம் முன்குறிக்கப்பட்டு கிறிஸ்து வழியாய் அவரது உரிமை பேற்றுக்கு உரியவரானோம். நீங்களும் உங்களுக்கு மீட்பளிக்கும் நற்செய்தியாகிய உண்மையின் வார்த்தையை கேட்டு அவர் மீது நம்பிக்கை கொண்டு வாக்களிக்கப்பட்ட தூய ஆவியரால் அவருக்குள் முத்திரையிடப்பட்டீர்கள். இவ்வாறு கடவுளது மாட்சியின் புகழ் விளங்கும். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி. அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
நீங்கள் அறியுமாறு உங்கள் அக கண்கள் ஒளியூட்ட பெறுவனவாக. அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
புனித மார்க் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அக்காலத்தில் இயேசு பன்னிருவரையும் தம்மிடம் வரவழைத்து அவர்களை இருவர் இருவராக அனுப்பத் தொடங்கினார். அவர்களுக்கு தீய ஆவிகள் மீது அதிகாரமும் அளித்தார். மேலும் பயணத்திற்கு கைத்தடி தவிர உணவு, பை, இடைக்கச்சையில் செப்பு காசு முதலிய வேறு எதையும் நீங்கள் எடுத்துக்கொண்டு போக வேண்டாம். ஆனால் மிதியடி போட்டுக் கொள்ளலாம். அணிந்திருக்கும் அங்கி ஒன்றே போதும் என்று அவர்களுக்கு கட்டளையிட்டார். மேலும் அவர், நீங்கள் எங்கேயாவது ஒரு வீட்டுக்குள் சென்றால் அங்கிருந்து புறப்படும் வரை அவ்வீட்டிலேயே தங்கியிருங்கள். உங்களை எந்த ஊராவது ஏற்றுக்கொள்ளாமலோ உங்களுக்கு செவிசாய்க்காமலோ போனால் அங்கிருந்து வெளியேறும் பொழுது உங்கள் கால்களில் படிந்துள்ள தூசியை உதறிவிடுங்கள். இதுவே அவர்களுக்கு எதிரான சான்றாகும் என்று அவர்களுக்கு கூறினார். அப்படியே அவர்கள் புறப்பட்டு சென்று மக்கள் மனம் மாற வேண்டும் என்று பறைசாற்றினார்கள். பல பேய்களை ஓட்டினார்கள். உடல் நலமற்றோர் பலரை எண்ணெய் பூசி குணப்படுத்தினார்கள். கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
They went out and preached that men should repent. அவர்கள் புறப்பட்டு சென்று மக்கள் மனம் திரும்ப வேண்டும் என்று அறிவித்தனர். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, நான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம், வான் பற்றி நின்ற மறைப்பொருள் சொல்லிடின், ஊன் பற்றி நின்ற உணர்வுறு மந்திரம், தான் பற்ற பற்ற தலைப்படும் தானே. இறைவன் நமக்கு பலவிதமான நன்மைகளை பொழிந்துள்ளார், கொடுத்துள்ளார். அவைகளுக்கு நான் என்றும் நன்றி பாராட்டுபவராக இருத்தல் வேண்டும். உடல் நலம், உள்ள நலம், பொருள் செல்வம், அருள் செல்வம், இப்படி ஏதோ நமக்கானது. ஆசைப்பட்டா கிடைக்காது, பேராசைப்பட்டா கிடைக்காது. உள்ளது உள்ளபடி, கண்டென்டட் மைண்ட் என்று சொல்லுகின்ற போதும் என்ற மனம். அப்படி நான் பெற்றதை இந்த உலகம் பெற வேண்டும், பிறரும் பெற வேண்டும் என்று இந்த பகிர்தல் வேண்டும். வான் பற்றி நின்ற மறைப்பொருள் சொல்லிடின்.
வான்லோகத்தை பற்றி நம்ம படிக்கிறோம், கேட்கிறோம், செபிக்கிறோம். அவைகள் ஊன் பற்றி நின்ற உணர்வுறு மந்திரம். இங்கே நமக்கு அது செயல்பட வேண்டும். The kingdom of God is here and now. இறைவனுடைய விண்ணரசு இங்கே நம்மிடம் இருக்கிறது. அதை நாம் கொஞ்சம் கொஞ்சமாக உணர்ந்தோம் என்றால் அந்த மந்திரம் வசப்படும். இது ஒரு தமிழ் செய்யுள். The promotion and the defense of the human dignity have been entrusted to us by the Creator. Every individual is called upon to play his or her part in this peaceful campaign. நம்முடைய நிலை வாழ்வை நோக்கி செல்லுகின்ற இந்த பயணத்திலே மனித நேயத்துடன் மனிதர்களுக்கு உதவி செய்வதோடு மனித மாண்பை கட்டி காக்கின்ற வகையில் நம்முடைய செயல்பாடுகள் இருத்தல் வேண்டும். ஏற்கனவே 30-35 வருஷத்துக்கு முன்னாடி அப்ப சின்ன சாமியாரா இருக்கும்போது பங்கு சாமியார் ஒரு வாரம் லீவ் கொடுப்பாரு. அப்ப ஒரு வாரம் லீவ் கொடுத்தாரு. அந்த லீவ்ல நான் திருச்சிக்கு எங்க அம்மா அப்பாவை பார்க்கறதுக்கு போனேன். புல்லட் மோட்டார் சைக்கிள்ல போனேன், பார்த்தேன், திரும்பி வரேன். வழியில ஒரு ஊர், அந்த திருச்சியிலேருந்து வர வழியில மேகலத்தூர் அப்படின்னு ஒரு பங்கு, பாரம்பரிய பங்கு. இங்க தண்ணி கிடையாது. பக்கத்துல காவிரி ஆத்திலிருந்து ஒரு வாய்க்கால் ஒன்று வருகிறது பாசனத்துக்காக. அதுல போய் அந்த காவிரி தண்ணி தான் எடுத்துக்கிட்டு வருவாங்க. ஏன்யா போர் போட முடியாதா? எத்தனை அடி ஆழம் போட்டாலும் போர் தண்ணி கிடைக்காது, பாறை பாறை தான். என்ன விஷயம்னா, இந்த மக்கள் சொல்லுகின்ற கருத்து என்ன தெரியுமா? மற்றவங்க யாரும் மக்களே சொல்றாங்க. என்ன நடந்தது தெரியுமா? முன்காலத்தில் ஒரு வெள்ளைக்கார சாமியார் இருந்தார். அவர் பங்குல வந்து ஜாதி வித்தியாசம் எல்லாம் பார்க்க கூடாது, எல்லாம் இறை மக்கள். ஆகவே பெரிய ஜாதி, கீழ் ஜாதி, தாழ் ஜாதி பார்க்க எல்லாம் ஒன்னா தான் வந்து உட்காரணும், ஒன்னா தான் பூசை காணணும். விட்டுருவாங்களா? விட மாட்டாங்க இல்லையா? நீ சாமியா பூசை வச்சியா, தோசை சாப்பிட்டியா, மேசையில உட்காந்தியா, போயிட்டே இரு. தாடி வச்சிருந்தார் ஒரு நீட்டு தாடி, தாடியை பிடிச்சி ஒருத்தன் அடிச்சான், ஊரை விட்டு போ, எங்க ஊருக்கு தேவையில்லை, நீங்க வேணாம், உன் வேதமும் வேணாம். இதெல்லாம் காலங்காலமா எங்களுக்கு ஜாதி இருக்குது, நீ மட்டும் என்ன வந்து பாக்குற? இப்ப கவனிங்க, காலங்காலமா இருக்குது. இப்படிதான் நம்ம சொல்ல, காலங்காலமா நாங்க வழிபட்டோம், நீ என்ன புதுசா வந்து சொல்ற? இதுதான் மமதை. அவர் என்ன செஞ்சாரு? காலில் இருக்க தூசிய தட்டிட்டு எக்கடு கட்டாது போங்கன்னு போயிட்டாரு. தண்ணி இல்லை. இப்ப எத்தனை வருஷம் ஆச்சோ தெரியல அவர் இருந்து. தண்ணி இல்லை, தோண்ட தோண்ட பாறை. ஆண்டவரை நீ உதாசீனப்படுத்தினாயா, உனக்கு மட்டும் கொடுத்துருவாரா? தண்ணி இல்லாம படு.
நான் சொன்னது மிகைப்படுத்தி இல்ல, ஊர் பேரே சொன்னேன், அந்த பங்கு சாமியார் பேரெல்லாம் சொன்னேன், நடந்த அனுபவம். கால் தூசியை தட்டி விட்டு செல்லுங்கள். உங்களை ஏற்காத ஊர் சோதோம் கொமோராவை விட அது தண்டனை பெறும். அது பின்னாடி, இந்த முன்னாடியே காட்டிட்டார், தண்ணி இல்லாம கஷ்டப்படு. ஆகவே the promotion of human dignity, எல்லாரையும் சமமாக பார்க்க வேண்டும் என்றுதானே அந்த அருட்தந்தை சொன்னார். தவறா? நான் நம்புவது ஒரே திருச்சபையின் பிள்ளைகள், ஒரே ஞானஸ்நானம், ஒரே கிண்ணத்தில் பருகிறோம், ஒரே அப்பத்தை உண்கிறோம், எல்லாம் சரிதான். இது செய்யாதையா அப்படின்னா அது மாட்டாது, எங்களுக்கு ஊறி போனது. நல்லதை செய்யுங்கள். ஜாதி வித்தியாசம் அதெல்லாம் ஒண்ணும் பெரிய கொம்பு கிடையாது, எல்லாம் சக மனிதர்கள். திருச்சபை சொல்லுது இல்லையா? அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும், வழிகாட்டுதல் வேண்டும். தொடநடிங்க இருக்காத, எதிர்த்து நில். புருஷனுக்கும் பொண்டாட்டிக்கும் ஒரு வாக்குவாதம். என்ன அப்பா, பெரிய காரியங்களுக்கெல்லாம் நான் பொறுப்பெடுத்துக்கிறேன், சின்ன காரியங்களுக்கெல்லாம் மனைவி நீ பொறுப்பெடுத்துக்க. சரிங்க. பெரிய காரியம் என்னங்க? பாகிஸ்தானுடன் இந்தியா நல்லுறவு கொண்டு இருக்கிறதா, அமெரிக்காவுடன் இந்தியா பேசலாமா கோலாமா, இந்த மாதிரி பெரிய காரியம் நான் பாத்துக்கிறேன். பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளையை கொண்டு போய் விடுறது, எந்த பாடம் எடுக்கிறது, பிளஸ் 2ல மார்க் எடுக்கிறது, இதெல்லாம் பாத்துக்கிறது, இந்த சின்ன வேலையெல்லாம் நீ பாத்துக்க, நான் பெரிய வேலையெல்லாம் பாத்துக்கிறேன். பங்கு சாமியார் பெரிய வேலையெல்லாம் பாத்துங்க, நாங்க இங்க பாத்துக்கிறோம், இங்க நாங்க நாட்டாம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். எவைகளை நாம் மனித தன்மையோடு நோக்க வேண்டுமோ அதை செய்ய வேண்டும். Every individual is called upon to play his or her part in this peaceful campaign. ஒவ்வொருவரும், பங்கு தந்தை அல்லது வேதியர் அல்லது அருட்திரு கன்னியர்கள், every individual is called upon to play his or her part in this peaceful campaign. பயணம் பளுவற்றதும் மிக குறைவான பளுவுடனும் எளிய மனத்துடனும் இறைவன் பால் முழு நம்பிக்கையோடும் அமையட்டும். Less luggage, more comfort. Clutter ஃப்ரீன்னு சொல்லுவாங்க. கிளட்டர் ஃப்ரீனா வழியில எதுவும் இருக்கக்கூடாது. வழி வந்து மக்கள் போறதுக்கு வரத்துக்கு சரியா இருக்கணும். மாற்றிக்கொள்ளுங்கள், மனம் மாறுங்கள். நற்செய்தி அதுதான். கிறிஸ்து நம்மை ஆழத்திற்கு செல்க என்று அழைப்பு விடுக்கிறார். தூய கன்னிமரியாள் அந்த அழைப்பை ஏற்று ஆர்வமுடன் பின் செல்ல தூண்டுகிறார். ஆழத்திற்கு செல்க, லத்தீன்ல துக்கின் ஆழ்த்தும், ஆங்கிலத்தில் Launch into the deep, தமிழ்ல ஆழத்திற்கு செல்க. எப்ப சொன்னாரு இயேசு ஆண்டவர்? அந்த அப்போஸ்தலர்கள் எல்லாம் இரவு முழுவதும் மீன் பிடிச்சு ஒரு மீன் கூட பிடிக்கல, சோர்ந்து போய் களைத்து போய் கரைக்கு திரும்புகிறாங்க. கேட்கிறாரு கேள்வி, பிள்ளைகளே மீன் ஒன்றும் படவில்லையா? உங்களை போல என்ன போல இருந்தா வந்துட்டாரா பெருசா, பார்த்தோனே தெரிய வேணாமா, களைச்சு போய் வந்திருக்கோன்னு என்று நக்கலா நம்ம பேசியிருப்போம். இல்ல ஆண்டவரே, அப்படியா? ஆழத்திற்கு சென்று வலைகளை வீசுங்கள், ஆழத்திற்கு செல்க.
அவருக்கு கடலை பத்தி தெரியுமா? தெரியாது. தச்சு தொழிலை பத்தி சொன்னா செய்வாரு. அதுதான் அந்த சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே எல்லோரும் என்னிடம் வாருங்கள், உங்களை நான் இளைப்பாற்றுவேன், என் நுகம் இனிது. அப்பா கிட்ட இருந்து கத்துக்கிட்ட தொழில். மீன் பிடித்தலை பத்தி உனக்கு என்னையா தெரியும்? யாராவது கேட்டாங்களா? அதனால சரி ஆண்டவரே உம் சொல்லை நம்பி வலை வீசுகிறோம். போனாங்க, வலை வீசினாங்க. வலை கிழியும் அளவிற்கு மீன்பாடுகள், 2 போட் ஃபுல்லா மீன். உடனே நீங்களும் நானுமா இருந்தா அச்சா இந்த 2 போட்டையும் வித்தா எவ்வளவு காசு. ஆண்டவரே 5வது நாள் திருப்பி வாருங்க, எங்க போய் மீன் பிடிக்கணும்னு சொல்லுங்க, அங்க போய் வலைய போடுறோம், மறுபடியும் ஒரு 4 நாள் மஜா பண்ணலாம் நினைச்சாங்களா? இல்லை. ஆண்டவருடைய பிரசன்னத்தை ராயப்பர் உணர்ந்தார். ஆண்டவரே பாவி என்னை விட்டு அகலும். அதான் தியோபனி என்று சொல்லுகின்ற இறை தரிசனம். இறை தரிசனம் தருவது கரிசனம். ஆண்டவரே பாவி என்னை விட்டு அகலும், ஆழத்திற்கு செல்க. அப்படி நாம் ஆழத்திற்கு சென்று இறைவனை தரிசித்தோம் என்றால், சந்தித்தோம் என்றால், அவருடைய அருளை உணர்ந்தோம் என்றால், இந்த சுயநலம், இந்த ஜாதி, மதம், மொழி, இனம் வேறுபாடு களைந்து விட வேண்டும். எல்லாம் ஆண்டவருடைய பிள்ளைகள். இத்தகைய பின்னணியில் ஜெபிப்போம். ஆண்டவராய் இயேசுவே, மக்கள் அனைவரும் உமது அன்பினால் வாழ்வையும் விடுதலையும் காண எம்மை உமது அன்பின் கருவியாக்கும். உலக காரியங்களின் பிணையிலிருந்து எங்களை விடுவித்து எங்களின் சொல்லிலும் செயலிலும் நற்செய்தியின் சாட்சியாக வாழ வரமருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். அமேன், அமேன்.
என்னை உம்மிடம் தந்தேன், என்னை ஏற்றிடுவாய் இறைவா. இருப்பதெல்லாம் கொடுத்து விட்டேன், உன்னை போல் மாற்றிடுவாய். என்னை உம்மிடம் தந்தேன், என்னை ஏற்றிடுவாய் இறைவா. நொறுங்கிய உள்ளம் தருகின்றேன், நிறைவினை காண விழைகின்றேன். உன்னிடத்தில் சரணடைந்தேன், இனி எல்லாமும் நிறைவாகும். அதை உணர்ந்து கொண்டேன் இறைவா. என்னை உம்மிடம் தந்தேன், என்னை ஏற்றிடுவாய் இறைவா. உன்னை உம்மிடம் தந்தேன், என்னை ஏற்றிடுவாய் இறைவா.
இயேசுவின் மதுரமான திருஹிருதயமே,
என் சிநேகமாயிரம்.
மரியாவின் மாசற்ற திருஹிருதயமே,
என் தட்சிணையுமாயிரம்.
புனித சூசையப்பரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்கள் பங்கின் பாதுகாவலியான புனித ஆரோக்கிய அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
சகல புனிதர்களின் தூதர்களே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.
நித்திய சுதுக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு
எந்நேரமும் ஆராதனையும் துதியும்
நமஸ்காரம்
உண்டா கடவுது.
தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே
ஆமென். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.